ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாட்டில் என்னன்னா நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் எப்படா நமக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லி சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் சில நாட்டில் இருக்கிற இளம் பெண்களும் சரி பசங்களும் சரி கல்யாணம்னாலே எட்டடி தூரத்தில் தள்ளி ஓடுறாங்களாம். இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம ARIVU ARANGAM சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜப்பான், கொரியா, அமெரிக்கா இது மாதிரி நாடுகள்ல இருக்கிற ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி கல்யாணங்கிறது ஒரு பெரிய சுமையா நினைக்கிறாங்க. இது அந்த நாடுகள்ல மட்டும் கிடையாது, நம்ம நாடுகள்லையும் கொஞ்சம் கொஞ்சமா பரவிட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுல ஒரு சர்வே நடத்தியிருக்காங்க. அதுல என்ன தெரிய வந்திருக்குன்னா நூத்தி இருபத்தி ஏழு லட்சம் பேர் சிங்கிளா இருக்கிறாங்களாம். அதுல ஐம்பத்தி மூணு சதவீதம் பெண்களாம், அதுல நாற்பத்தி ஏழு சதவீதம் ஆண்களாம். இப்படி கல்யாணமே பண்ணாம சிங்கிளா வாழ்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சிங்கிளா இருக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறாங்களாம். ஏன்னா அவங்க வீட்டுல சமையல் பண்ணும்போது அவங்களுக்கு மட்டும் சமைச்சா போதுமா, அவங்க பார்ட்னருக்காகவும் அவங்க பிள்ளைங்களுக்காக சமைக்க தேவையில்லையா, வீட்டுல இருக்கிற அவங்களுக்கு மட்டும் சமைச்சா போதுமா. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் செலவுகள் கம்மியாகுதான். இதுவே அவங்க கல்யாணம் பண்ணி வாழ்ந்தா துணைக்காக கிஃப்ட் கொடுக்கணும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி சேர்க்கணும். அது மட்டும் இல்லாம குழந்தைங்க இருந்தா அவங்களோட ஃபீஸ் செலவு சம்பளத்துல பாதி காலி ஆயிடுமா. இதுவே அவங்க சிங்கிளா இருந்தா அவங்களால பணத்தை அதிகமா சேமிக்க முடியுமா. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு குடித்தனம் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வீடும் ஒரு சின்ன காரும் இருந்தா போதுமா, செலவுகளும் கம்மியா. அது மட்டும் இல்ல, கணவன் மனைவியா சேர்ந்து வாழும்போது அவங்கள பத்திய கவலையும் பயமும் இருக்குமா. அது மட்டும் இல்லாம கணவனோ மனைவியோ வீட்டை விட்டு போயிட்டு வீட்டுக்கு சரியான நேரத்துக்கு வரலன்னா அதை நினைச்சு பதட்டமா இருக்குமா. அது மட்டும் இல்லாம தன்னோட துணைக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா அதை நினைச்சு கவலையா இருக்குமா. இதே நம்ம சிங்கிளா வாழும்போது இதை பத்தி எதுவுமே கவலை இல்லையா, ரொம்ப சந்தோஷமா வாழலாமா. என்னதான் சிங்கிளா வாழ்ந்து இவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் தனிமையில இருக்கும் போதும் விடுமுறை நாட்களையும் பண்டிகை நாட்களையும் சரி நம்ம தனிமையா இருக்கிறோமே நினைச்சு ரொம்ப மன அழுத்தமா இருக்குமா. ஆயிரம் தொல்லைகள் இருந்தாலும் குடும்பமும் திருமணமும் தருகின்ற சந்தோஷமும் தைரியமும் சிங்கிளா இருக்கிற லைஃப்ல கண்டிப்பா கிடைக்காது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ARIVU ARANGAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி.